பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனாவை விமான நிலையத்தில் வைத்து சிஐஎஸ்எஃப் பெண் வீரர் அறைந்ததாக கூறப்படும் விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அந்த பெண் வீரர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். நூறு ரூபாய்க்காக விவசாயிகள் போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் என கங்கனா பேசினார். என் தாயும் அந்த போராட்டத்தில் தான் கலந்து கொண்டிருந்தார் என அந்த சிஐஎஸ்எஃப் பெண் வீரர் கங்கனா முன்னிலையில் விமான நிலையத்தில் பேசும் காணொலி வைரலானது. அறைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் இதுவரை அந்த பெண் வீரர் கங்கனாவை அறையும் நேரடி வீடியோ வெளியாகவில்லை. எனினும் கங்கனா வெளியே செல்லும் போது அவரது கன்னம் சிவந்திருப்பது போன்ற காணொலிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலானது. இந்த காணொலியில் அவரது கன்னம் சிவந்திருப்பது போன்றிருப்பதை காணலாம். சிஐஎஸ்எஃப் பெண் வீரர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு நல்ல வேலை நான் தருகின்றேன் என பிரபல பாலிவுட் பாடகர் விஷால் தத்லானி தெரிவித்துள்ளது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. வன்முறையை நான் ஆதரிக்கவில்லை, எனினும் அந்த பெண் வீரரின் கோபத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உங்கள் தாய் நூறு ரூபாய்க்கு வருவார் என கூறினால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ள அவர், இதனால் அந்த வீரருக்கு வேலை போனது என்றால் அவருக்கு சிறந்த வேலை தர தான் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஒருவர், எனது தங்கைக்கு சட்ட ரீதியாக என்ன உதவி தேவைப்பட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என பேசி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார்.